Hello viewers, welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நாட்டுக்கோழி கிரேவி தான் பண்ண போகிறோம். பெப்பர் அண்டு கோரியண்டர் கிரேவி, நாட்டுக்கோழி பெப்பர் அண்டு கோரியண்டர் கிரேவி. ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, மழை கொஞ்சம் இதுவாக இருக்கிறனால எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு. பாருங்கள், எங்களுக்கு வந்து மீனாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் எவ்வளவு க்ளீனாக கொடுக்குறாங்க பாருங்கள். நான் போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வர டைமில் கூட எனக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி பண்ணது கிடையாது. வீட்டில் வந்து தான் எடுப்பேன் நான். சூப்பராக எங்களுக்கு க்ளீன் பண்ணி அதை பார்க்கும்போதே பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன். நான் ஒரு 3-4 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி 1 கிலோ நாட்டுக்கோழி தான் இருக்குது. இதுவும் ரொம்ப இளங்கோழி மாதிரி தான் இருக்குது, தெரியும் பார்க்குறதுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பார்த்துடலாம். வெங்காயம் எடுத்திருக்கேன். ஏன்னா நைட்டில் வந்து நம்ம சப்பாத்தி கூட பண்ணுறதுனால நிறைய கிரேவி பண்ண தேவையில்லை அப்படின்றதுனால கொஞ்சம் கம்மியாக வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா கோரியண்டர் லீஃபு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இதில் தெரியுது, நான் கழுவுறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். இந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவை நான் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருவேன். எல்லா விதமான கோழிக்கறி, அந்த ஆட்டுக்கறி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சிட்டு நீங்கள் வந்து சிக்கனில் கலந்து நாம் பண்ணும்போது ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். ரொம்ப கிரேவியும் நமக்கு நல்லா கிடைக்கும். அதே போல் அந்த பிரியாணியினுடைய வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை பார்த்தீங்க இல்லையா, இது பாருங்கள் லவங்கம், அதான் கிராம்பு எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன், ஏலக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க, இது எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் மசாலா வந்து கரம் மசாலா நம்ம கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்ப்போம். நீங்கள் தனியாத்தூள் தனியாக சேர்த்து மிளகாத்தூள் சேர்த்து பண்ணாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாமா? பாருங்க, கட் பண்ணுறேன். இப்படி நம்ம வெங்காயத்தெல்லாம் நம்ம வேக வேகமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ நாம் வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம் நம்ம. பாருங்கள், மிக்சி ஜார் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஒரு 4 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லாவே போட்டால் தான் நமக்கு செரிமானம் நல்லா ஆகும். அடுத்தது வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம், நம்ம கொத்தமல்லி coriander leaf and pepper gravy தான் பண்ண போகிறோம். அதனால தான் கோரியண்டர் போட்டிருக்கேன். பெப்பர் வந்து நாம் அப்புறமா போடுவோம், இதில் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நாம் மிக்சியை வந்து நம்ம மூடிட்டு எப்போதும் போல் நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாமா? நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துட்டோம். பேஸ்ட் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நாம் கடாய் அடுப்பில் வச்சாச்சு. நான் வந்து இந்த கிரேவிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன், செக்கில் ஆட்டின எண்ணெய் தான். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்கும், நல்லெண்ணெய்னா நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க, இல்லை கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ஒரு 50 மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெயை நம்ம ஊற்றிட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த பட்டையை கொஞ்சம் உடச்சி வச்சுக்கலாம். ரொம்ப வாசனையாக இருக்கும் எங்களோட இந்த பட்டை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இந்த கல் வச்சு தான் கொஞ்சம் உடச்சி எடுத்துக்கிறேன் நான். மறக்காமல் கல்லை கழுவிடணும், இல்லைன்னா எதுக்காவது எடுத்துருவாங்க. நல்லா பட்டை வந்து தாராளமாக பட்டையோட ஒரு அந்த ஒரு வாசனை தான் வந்து இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப நல்லா ஒரு நமக்கு ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால் நீங்கள் வேறு எது வந்து கம்மியாக போட்டாலுமே பரவாயில்ல, ஆனால் இதுவும் இந்த கடல் பாசியும் கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கோங்க. கடல் பாசி வந்து நான் சொல்லியிருக்கேன், நாட்டுக்கோழி சிக்கனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்மளுடைய குடலை வந்து நல்லபடியாக வச்சுக்கும். குடலுக்கு வந்து எப்போவுமே வந்து நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா நல்ல சாப்பாடுகளை சாப்பிடும்போது தான் அது நமக்கு நல்ல பயனை தரும் இல்லையா? நாட்டுக்கோழி வந்து உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நாங்கள் வந்து நார்மல் சிக்கன் அந்த மாதிரி பாய்லர் கோழி வந்து ரொம்ப ரேர் தான் எடுக்கிறது. சிக்கன் 65 பண்ணுறதுக்கு அந்த மாதிரி தான் வாங்குவோம். அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கி. பார்த்திங்கன்னா நாம் இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு பாருங்க. பட்டை போட்டுடலாம், சோம்பு போட்டுடலாம். பாருங்கள், நான் முழுசாக தான் போடுறேன். அப்போ தான் நமக்கு வந்து ரொம்ப அதிகமான வாசனை வராமல் ஆயிலில் நல்லா இதுவாகும். பாருங்கள், இது எல்லாத்தையுமே அன்னாசி மொக்கு என்கிட்ட இல்லை, இருந்துச்சுன்னா மராத்தி மொக்கு, அன்னாசி மொக்கு அதையுமே நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து பிரிஞ்சி இலை வந்து க்ரீனாக வந்து என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் வச்சுருக்கேன். ஆனால் நான் இதுக்கு வந்து நான் அது போட போகிறதில்ல இல்லையா? இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வரட்டும். போட்ட உடனே நம்ம கிண்ட வேணாம். எதுவுமே நம்ம சும்மா சலசலன்னு கரண்டி போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது வேகிற டைம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நாம் இங்கே வந்துடலாம். ஏன்னா அந்த ஸ்டவ் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் எரியும் நமக்கு. அதனால் நாம் இதை பிடிச்சி மாற்றி வச்சுப்போம். சீக்கிரமாக நமக்கு சமைச்சு முடிச்சிடலாம். ஏன்னா ஒரே ஆவியில் வந்து இந்த கோழிக்கறி நமக்கு வெந்துடும். இப்போ நாம் இதை நல்லா கிண்டி கொடுத்துருவோம். இன்றைக்கி இந்த கோழிக்கறியை வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் இல்லையா? பாருங்க, நம்மளுடைய வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சேர்த்துருவோம். நம்ம சின்ன சின்ன சைஸில் தான் ஒரு 5 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா? அதை ஃபுல்லாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறோம்.
இப்போ நாம் இதை வந்து மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், நம்மளுடைய தக்காளி போட்டோம் இல்லையா, நம்ம இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா மூடி வைக்க சொன்னோம். இதுக்கு தான் வேகிறதுக்காக தான் மூடி வைக்க சொன்னோம். நம்ம சும்மா கிளறிட்டே இருக்க வேணாம். கொஞ்சம் மீடியம் வச்சு நம்ம இப்போ நம்ம பழையபடி ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் திருப்பி கையில் கொண்டு வந்துடுவோம். பிளாக்காக தெரியறது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் பாசி தான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கோரியண்டர் இஞ்சி எல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, பச்சை மிளகாய், இதெல்லாமே நம்ம என்ன செய்ய போகிறோம்னா எல்லாத்தையும் இதில் நாம் ஊற்றிக்கிறோம். ஆனால் இனிமேல் வந்து நாம் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இதை வந்து கிளறி கொடுக்கணும். நம்ம பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. கோரியண்டர் பெப்பர் போட்டு நாம் வந்து சிக்கன் பண்ணும்போது நமக்கு சளியெல்லாம் இருந்ததுன்னா அது உடனடியாக நமக்கு சரியாயிடும். இது கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நாம் இதை மூடியை திறந்து பார்க்கலாம். மூடியை திறந்து பார்க்கும்போது நமக்கு எந்த அளவில் அது இருக்குது பார்ப்போம். பாருங்கள், கொஞ்சம் ஏன்னா இஞ்சி போடுறதுனால நமக்கு கொஞ்சம் அடி பிடிக்கும். கனமான பாத்திரம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் நமக்கு தைரியமாக நம்ம மூடி வைக்கிறோம். இது கொஞ்சம் நல்லாவே நமக்கு வந்து இந்த கிரேவி வந்து வேகணும். இல்லைன்னா இஞ்சியோட பச்சை வாசனை, பூண்டோட பச்சை வாசனை, பச்சை மிளகாவோட பச்சை வாசனை நமக்கு கண்டிப்பாக அடிக்கும். பாருங்கள் எவ்வளோ கிரேவி வந்து நமக்கு எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நமக்கு அந்த சிக்கனுக்கு தேவையான கிரேவி வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். நல்லா கிரேவி நம்ம பண்ணிவிட்டு ரசம் வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், இல்லை அதை வச்சு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் சப்பாத்திக்கு தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்க இல்லையா, நான் உப்பு இன்னும் இதில் போடவே இல்லை. பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா கிண்டி கொடுத்தாதான் நமக்கு வந்து பச்சை வாசனை வராது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சக்தி சிக்கன் மசாலா, ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட போகிறோம், மிளகு தூள் போடுறதுனால நான் வந்து மிளகாத்தூளெல்லாம் நான் கம்மியாக தான் போடுவேன். பார்த்தீங்க இல்லையா, சக்தி சிக்கன் மசாலா தான் நான் இதில் வந்து கொஞ்சம் சேர்க்குறேன். பாருங்கள், நான் அளவு இதில் எடுத்துக்கிறேன். ஸ்பூன் பார்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன். இதுலேயுமே மசாலா நிறைய இருக்கும் பாருங்க. ரெண்டு இதையுமே இந்த கீழே கொட்டிடுச்சு இல்லையா? ஒரு கையில் கேமரா பிடிக்கிறதுனால தான் நமக்கு இந்த ப்ராப்ளம். கேமராவுக்கெல்லாம் பண்ணியிருந்தும் எனக்கு அது சரியாக வந்து கொடுக்கல. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நமக்கு அது சரியாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இது மாதிரி நல்லா இதை நல்லா கிளறி கொடுக்கணும். நம்ம அடி பிடிக்கிற மாதிரி நமக்கு தோணுது பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா கிளறி கொடுக்கும்போது அதில் இருக்கிற ஆயில் வந்து பிரிஞ்சு நமக்கு கிடைக்கும். நல்லா இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணணும். நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நாம் சிக்கனை சேர்த்துருவோம். சிக்கன் சேர்த்து நாம் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நாம் வந்து இதை கிளறி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த ஒரு கையில் வச்சுட்டு நாம் கிண்டும் போது நமக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு உப்பு போட்டுருவோம். தேவையான அளவு நாம் இதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். நான் பாருங்கள், இந்த இவ்வளோ சைஸில் நான் உப்பு நான் கொடுக்குறேன். ஒரு ஸ்பூன் இருக்கும் இதில். இதில் வந்து ஒரு ஸ்பூன் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நாம் இதை கிண்டி கொடுக்கலாம். நல்லா இதே போல் நம்ம கிண்டி வச்சுட்டு நல்லா கிண்டணும். நாம் நல்லா கிளறி அதுக்கப்புறமா நம்ம வாட்டர் நல்லா வாட்டர் கலந்து நம்ம கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு நாம் கிளாஸ், ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நாம் இதை நல்லா கிளறி மூடி வைப்போம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் கோரியண்டர் பெப்பர் கிரேவின்னு சொல்லியிருக்கேன். அதனால் மிளகாத்தூளை நிறைய நீங்கள் போட்டுறாதீங்க. இதுக்கு போட்டுட்டிங்கன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த கோரியண்டர் பெப்பருடைய நமக்கு அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்காது. ஏன்னா எப்போவுமே இந்த நாட்டுக்கோழியெல்லாம் நீங்கள் பெப்பர் போட்டு கோரியண்டர்லாம் போட்டு பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு நமக்கு ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு இந்த கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆகிடும். சிக்கன் வந்து நாட்டுக்கோழி வந்து நமக்கு வேகமாக வெந்துடும். அதுவும் பார்த்தீங்க இல்லையா, தோல் எடுத்து எவ்வளவு அருமையாக இருக்குது இந்த இதுன்னு. ஏன்னா குழம்புனா நம்ம நிறைய தண்ணி ஊற்றலாம், நம்ம குழம்பு வைக்க போகிறது கிடையாது. நம்ம பெப்பர் வந்து நம்ம கடைசியாக தான் நம்ம இதில் வந்து சேர்த்துப்போம். பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி நம்ம நல்லா எல்லாத்தையும் தண்ணி அதாவது முங்குற வரைக்கும் இந்த வாட்டர் வந்து நமக்கு வெளியே மேலே தெரியணும். அந்த அளவுக்கு நாம் சிக்கனை நல்லா உள்ளே அழுத்தி விட்டு மூடி வச்சுருவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கிரேவி நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக நம்ம பெப்பர் தூள் வந்து நம்ம போட போகிறோம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். நம்ம வந்து சிக்கன் அந்த குழம்பு மசாலா தான் போட்டிருக்கோம், வேறு எதுவும் நம்ம போடலை. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்த்தேன் நான். நல்லா காரம் வந்து நமக்கு ரொம்ப தேவையில்லை, தேவைப்படாது. பார்த்தீங்க இல்லையா, பெப்பர் போதும்னு நினைக்கிறேன் நான். பச்சை மிளகாவோட காரம், அந்த மசாலாவோட காரம், இது ரெண்டுமே ரொம்ப நல்லா இருக்குது நமக்கு. வாசனை வந்து நமக்கு அதை காமிச்சு கொடுத்துரும். நமக்கு என்ன ஃப்ளேவர் இருக்குது, என்ன டேஸ்ட் வருது அப்படின்றது சமைக்க சமைக்க நமக்கு அந்த ரொம்ப போட்டு நம்ம கிளறிட்டு இருந்தோம்னா உடஞ்சி போயிடும். கொஞ்சம் நாம் ஸ்லிம்மில் வச்சு இறக்க வேண்டியது தான். உங்களுக்கு ரொம்ப குழம்பா சாப்பாட்டுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆவி தான் வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு ஆவி தான் நமக்கு தேவைப்படும்.
நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆயிலெல்லாம் நமக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. பாருங்கள், நம்மளுடைய சிக்கன் கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா? இவ்வளவு தான். நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கோரியண்டர் லீஃப் எல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா? இது வந்து நான் கேமராவை ஞாபகம் இல்லாமல் உள்ளே எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்பப்போ. பாருங்கள், எல்லாத்தையும் இந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம மாற்றிடுவோம். இது பார்த்தீங்க இல்லையா? இப்போ இதில் எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். நம்ம எல்லாத்தையும் எடுத்து அந்த பாத்திரத்துக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், மாற்றிக்கலாம். இப்போ இதில் எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப அருமையான கோரியண்டர் பெப்பர் நாட்டுக்கோழி கிரேவி வந்து நமக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்க இல்லையா, எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் அதை மாற்றிட்டேன். பார்த்தீங்களா, எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். கிட்ட கொண்டு போகும்போது ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியுதா? செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். கிரேவி வந்து வாசனை உண்மையிலே வந்தீங்கன்னா நான் சமைச்சு கொடுப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் அது கிரேவி. பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்த வேலை நம்ம சர்வ் பண்ண போகிறோம். வீடியோவுடைய எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். பாருங்கள், நம்ம வந்து சிக்கன் நான் ஏற்கனவே சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். நான் சப்பாத்தி இன்னொரு நாளைக்கு நான் வந்து இந்த வீடியோ நான் போடுறேன் பாருங்கள். சரியா? இன்னொரு நாளைக்கு நான் சப்பாத்தி வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ நம்ம பரிமாற போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், சப்பாத்தி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். சப்பாத்தி நான் காமிக்கணும்னு நினைக்கல. நான் இன்னொரு நாளைக்கு நான் அது பண்ணுறேன். எல்லாமே சேர்ந்து பண்ணால் வீடியோ பெருசாகுது. வீடியோ பெருசானால் எல்லோரும் கஷ்டப்படுறாங்க பார்க்குறதுக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், பார்த்தீங்களா?
எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து 5 பேர் இருக்கோம். ஆளுக்கு 200 கிராம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தைகள் வந்து நல்லா சிக்கன் சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு வந்து வளரும் குழந்தைகள் வந்து ஒரு 8 இயர்ஸ் வரைக்குமே பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கு தான் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டு, லிவர் எல்லாமே உடம்புல இருக்கிற எல்லா பாகங்களும் வந்து ஃபங்க்ஷன் ஆகிறது மாத்திரம் இல்லாமல் அவங்களுடைய நோய்களை வந்து நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தையும் கொடுக்கும். அதுக்காக வந்து நாங்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சமையல்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் ஆரோக்கியமான டிஷ்ஷாக தான் குழந்தைகளுக்கு நான் செஞ்சு கொடுத்துட்ருப்பேன். பார்த்திங்களா நம்மளுடைய இந்த சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் பாருங்கள் இன்னும் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் டைம் ஆக ஆக ஆறும்போது அது வந்து அந்த க்ரீன் எல்லாமே சேர்ந்து பெப்பரோட எல்லாமே சேர்ந்து நமக்கு சரியான ஒரு கலரில் வந்துடும். அது சுவை அவ்வளோ சுவையாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ நம்ம சிக்கனை மாற்றிக்கலாம், சப்பாத்தியை மாற்றிப்போம். பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்ன செய்யுங்க, சிக்கனை நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா சப்பாத்தி நாம் செஞ்சது கிடையாது இல்லையா, அதனால் நம்ம சிக்கனை வச்சுக்கலாம். இந்த டிஷ் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த கோரியண்டர் பெப்பர் கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவி வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுறது கிடையாது, லைக் பண்ண மறக்காதீங்க. நான் கூட ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்தேன். எல்லாம் நிறைய பார்ப்பேன், நிறைய நல்ல நல்ல வீடியோக்களெல்லாம் பார்ப்பேன். ஆனால் லைக் பண்ணுறதுக்குன்னு தெரியாது எங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி விஷயம்லாம் தெரியாது இல்லையா. இப்போ தான் அந்த கஷ்டத்தை நானும் உணர்றேன் நான். அதனால் நான் எந்த வீடியோ பார்த்தாலும் எல்லாருக்குமே நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறது, லைக் போட்டுறது, அதில் மறக்கிறதே கிடையாது இப்போல்லாம். ஏன்னா அந்த கஷ்டம் என்ன, எதுக்காக அப்படின்றது இப்போ நமக்கு தெரிஞ்சு போச்சு. போதும்னு நினைக்கிறேன். நாம் வந்து வீடியோவை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for all.